கண்டாங்கி பட்டுடுத்தி தங்க பல்லக்கில் கள்ளழகர் மூன்று மாவடி பகுதிக்கு வந்தடைந்தார். பக்தர்கள் கோவிந்தா கோஷம் முழங்க வரவேற்கின்றனர்.
என் டீமுக்கு விளையாடும் போது நிறைய உறவுகள் கிடைக்குது. அது கூடவே பொறுப்பான கடமையும் இருக்கு. என் டீமுக்கு விளையாடும் போது நிறைய உறவுகள் கிடைக்குது. அது கூடவே பொறுப்பான கடமையும் இருக்குது.
கள்ளழகர் தற்போது மூன்று மாவடி பகுதிக்கு கண்டாங்கி பட்டுடுத்தி வந்திருக்கிறார். இது பற்றிய விரிவான விவரங்களுடன் இணைகிறார் செல்வகுமார். செல்வகுமார், விரிவான விவரங்கள்.
மதுரையுடைய சிகர நிகழ்ச்சியான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சிக்காக மண்டுக முனிவருக்கு சாப விமோசனம் வழங்குவதற்காக மதுரை மாநகருக்குள் கள்ளழகர் தற்போது வந்தடைந்திருக்கிறார். குறிப்பாக மூன்று மாடி பகுதிகளில் அவருக்கு பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என உற்சாகமாக வரவேற்பு அளித்திருக்கிறார்கள். அதே போன்று சர்க்கரை தீபத்தை ஏற்றி தங்களுடைய நேர்த்திக் கடனை செலுத்தியிருக்கிறார்கள். நேற்று மாலை அழகர் கோயிலிலிருந்து கள்ளழகர் சிறப்பு பூஜைகள் செய்த பின்பு அங்கிருந்து கண்டாங்கி பட்டுடுத்து கையில் தங்க தடியுடன் அங்கிருந்து புறப்பட்டார். வழிநெடுக இருக்கக்கூடிய அப்பன் திருப்பதி, கள்ளந்திரி, கடைசி நேந்தல் வழியாக கள்ளழகர் தற்போது மதுரை மாநகர் பகுதியான மூன்று மாவடிக்கு வந்திருக்கிறார். இந்த மூன்று மாவடியில் அவர் எதிர்கொண்டு அழைக்கின்ற எதிர்சேவை என்கின்ற நிகழ்ச்சி நடைபெறும். அந்த ஆரம்ப காலங்களில் இது போன்ற கள்ளழகர் காட்டுப்பகுதி காட்டுப்பகுதி வழியாக மதுரைக்குள் நுழைகின்ற பொழுது மதுரையினுடைய எல்லையாக இந்த மூன்று மாவடி பகுதி இருந்தது. எனவே அவர் எதிர்கொண்டு அழைக்கின்ற போது அவர் எதிர்சேவை என்கின்ற நிகழ்வு அந்த காலத்தில் இருந்து தொன்று தொற்று இந்த நிகழ்ச்சி வருகிறது. மதுரை நகருக்குள் வந்த கள்ளழகர் இங்கு இருக்கக்கூடிய பல்வேறு மண்டபப்படிகள் என்று சொல்லக்கூடிய திருக்கண் மண்டபங்களில் எழுந்தறிந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். கிட்டத்தட்ட நானூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட மண்டபங்கள் இருக்கின்றன. இன்று மாலை வரை கள்ளழகர் மதுரை நகரின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று அந்த மண்டபப்படிகளில் முழுமையாக பக்தர்கள் அருள் பாலித்துவிட்டு இரவு தல்லாகலம் பெருமாள் கோயில் தங்கிவிட்டு நாளை காலை ஐந்தரை மணி அளவில் வைகை ஆற்றில் கள்ளழகர் லட்சக்கணக்கான பக்தர்கள் முன்னணியில் இறங்கி இருக்கிறார். இதற்காக வைகை அணையில் திறந்துவிடப்பட்ட தண்ணீர் நேற்று மதுரை வந்தடைந்து விட்டது. மூவாயிரத்திற்கும் அதிகமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மதுரை நகரமே முழுமையான ஒரு விழாக்கோலம் பூண்டிருக்கிறது. ஒருபுறம் கள்ளழகர் வைகை மதுரைக்கு வந்தடைந்த நிலையில் மீனாட்சி அம்மன் கோயிலுடைய திருத்தேர் ஓட்டமும் துவங்கி இருக்கிறது. எனவே இரண்டு புறங்களும் முழுமையாக ஜன திரளாக மதுரை காட்சியளிக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.